அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2014ஆம் ஆண்டு NarendraModi அவர்கள் என்ன தேர்தல் பரப்புரை செய்தார்கள் தெரியுங்களா? அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இந்தியாவிற்கு பாதுகாப்பு இல்லை, இந்தியா பாதுகாப்புல வலிமையை இழந்துடுச்சு, மன்மோகன் சிங் அவர்களை பார்த்து எந்த நாடும் பயப்படுவதில்லை அப்படின்னு ஒரு பரப்புரையை செய்து அதன் மூலியமா தேர்தலில் வெற்றி பெற்ற NarendraModi அவர்கள் இன்று பிரதமரா இருக்காரு. இன்று இந்தியாவினுடைய பாதுகாப்பினுடைய நிலை என்ன தெரியுங்களா? அமெரிக்கா ஒரு புறம் இந்திய பொருட்கள் மீதான வரியை அதிகப்படுத்துது, இன்னொரு புறம் அங்க இருக்கும் இந்தியர்களை விலங்கு கட்டி, கால்களை விலங்கு கட்டி இங்க அனுப்புறாங்க. இது ஒரு புறம் இருக்க, சைனா நம்ம எல்லைக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற இடங்களுக்கெல்லாம் அவங்களுடைய மொழியில பேர் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அங்க வீடும் கட்டிட்டாங்க. பாகிஸ்தான் ஒரு புறம் பயங்கரவாதிகளை அனுப்பி இங்க இருக்கும் அப்பாவி பொதுமக்களை சுட்டுக் கொல்றாங்க. ஏன் இலங்கை அரசு, நம்மளுடைய சிறிய நாடு இலங்கை அரசு தினம் தினம் மீனவர்களை கைது செய்யறாங்க. இப்படி பெரிய நாடுகள் முதல் சிறிய நாடுகள் வரை ஒருத்தர் கூட இந்தியாவை மதிப்பதில்லை. ஆனால் மோடி அவர்கள் பல முறை நாடு நாடுகளாக செல்றாரு. அவர் போவாத நாட்களே இல்லை. ஆனால் எந்த நாடும் மோடி அவர்களை மதிப்பதில்லை. இவர்களுடைய பெருமை, அதாவது இப்போ ஒன்றிய பிரதமர் NarendraModi அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாதுகாப்பு துறையில் நாங்க நவீனமயமாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமையா பேசிக்கிறாரு. அவர் பெருமையா பேசுகிறது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அது எந்த நிலையில இருக்குன்னு உண்மை நிலை தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது ஒரு புறம் இருக்கட்டும், அந்த ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. பதன்காட் தாக்குதல்ல 7 பேர் பலியா இருக்கிறாங்க. பொம்பேரி தாக்குதல்ல ராணுவ வீரர்கள் 8 பேர் பலி. உரி தாக்குதல்ல 19 படை வீரர்கள் பலி. லெத்திபோரா கமாண்டோ அந்த பயிற்சி நிலைய தாக்குதல்ல 5 பாதுகாப்பு வீரர்கள் பலி. புல்வாமா தாக்குதல், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த புல்வாமா தாக்குதல்ல 40 படை வீரர்கள் பலி. ராஜோரி ராணுவ முகாம் தாக்குதல்ல 3 வீரர்கள் பலி. ஷோபியான் பகுதியில் நடந்த தாக்குதல்ல 2 பேர் பலி. கடைசியாக இந்த பகல்காம் தாக்குதல்ல நடந்த அந்த தாக்குதல்ல 22 பேர் பலி. இப்படி பாதுகாப்பு துறையில நாங்க நவீனமயமாக்கிட்டோம், பல சாதனைகளை செய்துட்டோம்னு சொல்ற மோடி அரசு இத்தனை தாக்குதல்ல இத்தனை வீரர்களை இழந்திருக்கு. இதுதான் பாதுகாப்பு துறையில அவர்கள் செய்த சாதனையா? சாதனை இல்லை, இது பெரும் சோதனை.